Aaha Kalyanam சீரியலோட upcoming promo release ஆயிருக்கு. இந்த ப்ரொமோவில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரபாவை தீர்த்து கட்ட சொல்லி ரவுடி கிட்ட இந்த அனாமிகா பணம் கொடுத்து பிரபாவோட ஃபோட்டோவையும் கொடுத்து கணக்கச்சிதமாக முடிச்சிரு, இந்த விஷயத்தில் என் பேர் அடிபடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இப்போ பிரபாவும் நம்ம vijay யும் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. அங்கே பிரபா மட்டும் தனியாக போயிருக்காங்களாட்டுக்கு, vijay வெளியிலேயே இருக்கிறாப்புல. இப்போ பிரபாவையும் vijay யும் தேடி நம்ம சூர்யாவும் மகாவும் அங்கே வராங்க. பிரபா எங்க அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த சித்ரா தேவியும் மனோஜும் அங்கே தான் இருக்கிறாங்க. சாரி, கௌதமும் அங்கே தான் இருக்கிறாப்புல. ஸோ இவங்க என்ன செய்கிறாங்க இங்கே அப்படின்னு பார்த்தா, அவங்களுக்கு பின்னாடியே நம்ம பிரபா ரத்த வெள்ளத்தில் கிடக்குறாங்க மயங்கி. ஸோ இப்போ என்ன நடக்கும்? இந்த சித்ரா தேவியும் கௌதமும் தான் மாட்டுவாங்க. ஆனால் இதை பண்ணுனது அனாமிகா அப்படிங்கிறது பிரபா கண் முழிச்சா தான் தெரிய வரும். ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதே தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.